ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் அறுபத்து ஏழு, நான்காவது நாள். யுத்த நிகழ்ச்சிகள் தினமும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அடிப்பதும் கொல்லுவதும் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கதையில் சுவாரஸ்யம் இருக்காது. ஆயினும் பாரத கதையில் யுத்தமே ஒரு பெரும் நிகழ்ச்சி. அதை விட்டுவிட்டால் கதாபாத்திரங்களின் உணர்ச்சி வேகங்களை நாம் சரியாக உணர முடியாது. பொழுது விடிந்தவுடன் பீஷ்மர் கௌரவ சேனையை மறுபடி அணிவகுத்தார். துரோணன், துரியோதனன் முதலியோரால் சூழப்பட்டு நின்ற பிதாமகர் தேவர்களால் சூழப்பட்ட வஜ்ராயுதபாணியான இந்திரனை போல் விளங்கினார். அணிவகுக்கப்பட்ட சேனையானது மகாரதங்களும் யானைகளும் குதிரைகளும் நிறைந்து மேகமும் மின்னலும் இடிமுழக்கமும் நிறைந்த மாரிக்காலத்து ஆகாசம் போல் விளங்கிற்று. பிதாமகர் சேனையை முன் செல்ல கட்டளையிட்டார். வானரக்கொடி பறந்த தேரின் மேல் நின்ற அர்ஜுனன் பிதாமகருடைய காரியங்களை தூரத்து நின்று பார்த்தான். அவனும் ஆயத்தமானான். யுத்தம் தொடங்கிற்று. அஸ்வத்தாமனும் பூரிஸ்ரவசும் சல்யனும் சித்திரசேனனும் சலனுடைய மகனும் ஆகிய ஐவர் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டு தாக்கினார்கள். ஐந்து யானைகளை ஒரு சிங்கம் எதிர்ப்பது போல் அவன் இந்த ஐவரையும் எதிர்த்து போர் புரிந்தான். பலர் சூழ்ந்து கொண்டு தன் குமாரனை தாக்குவதை பார்த்த அர்ஜுனன் கோபம் கொண்டு சிம்மநாதம் செய்து மகனுக்கு உதவியாக வந்து சேர்ந்தான். அதன் மேல் போரின் வேகம் இன்னும் அதிகரித்தது. திருஷ்டத்யும்னனும் பெரியதொரு படையுடன் வந்து சேர்ந்தான். சலனுடைய மகன் கொல்லப்பட்டபடியால் சலனும் சல்யனும் திருஷ்டத்யும்னனை பலமாக தாக்கினர். திருஷ்டத்யும்னனுடைய வில்லை சல்யன் ஒரு கூரிய பாணத்தை வீசி அறுத்து எறிந்தான். இதை கண்ட அபிமன்யு சல்யன் மேல் அம்புகளை பொழிந்தான். அபிமன்யுவின் கோபத்தை பார்த்து சல்யனுக்கு அபாயம் வந்தது என்று துரியோதனனும் அவனுடைய தம்பிமார்களும் வந்து சல்யனை சூழ்ந்து காத்தார்கள். அச்சமயம் பீமசேனனும் வந்து சேர்ந்து விட்டான். பீமன் கதாயுதத்தை கையில் எடுத்தான். அப்போது தன் தம்பிகளும் நடுங்கியதைக் கண்ட துரியோதனனுக்கு கோபம் உண்டாயிற்று. பெரியதொரு யானைப்படையை பீமன் மேல் செலுத்தினான். யானையைக் கண்டதும் பீமன் ரதத்தினின்று இறங்கி கையில் ஒரு இரும்பு கதையை எடுத்துக்கொண்டு அந்த மிருகங்களை தாக்கினான். அவை வெகுண்டு ஒன்றையொன்று தாக்க ஆரம்பித்தன.
பாண்டவ சேனை வீரர்கள் அந்த சமயத்தை உபயோகப்படுத்தி கொண்டு யானைகள் மீது சரங்களை பொழிந்து அவற்றை இன்னும் வெறிகொள்ளச் செய்து விட்டார்கள். பீமன் யானை கூட்டத்தில் பிரவேசித்து அவைகளை வெட்டி கொன்றது பூர்வத்தில் இந்திரன் மலைகளை பிளந்து வீழ்த்திய காட்சியை காட்டிற்று. அந்த மிருகங்கள் பெரும் கணத்தில் பெரும் கணக்கில் மாண்டு வீழ்ந்த அந்த யுத்த களத்தில் பர்வதங்கள் போல் கிடந்தன. எஞ்சி தப்பிய யானைகளும் இங்குமங்கும் ஓடி கௌரவ படையை நாசம் செய்தன. பிறகு துரியோதனனுடைய கட்டளைப்படி எல்லா படைகளும் பீமனை எதிர்த்தன. அவனோ அசைவற்று மேருவைப் போல் காட்சி தந்தான். அச்சமயம் பாண்டவ சைன்யத்தில் முக்கியமான வீரர்கள் அவனுக்கு சகாயமாக வந்து சேர்ந்தார்கள். துரியோதனன் எய்த பாணங்கள் பீமசேனனுடைய மார்பில் தைத்து துன்பப்படுத்தின. பீமசேனன் மறுபடியும் தேரின் மேல் ஏறி தன் சாரதியான விசோகனை பார்த்து, விசோகனே, இந்த யுத்த களத்தில் இப்போது என் முன்பாக திருதராஷ்டிர புத்திரர்கள் இவ்வளவு பேரும் வந்து நிற்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. என்னுடைய ஆசையான மரத்தில் பழங்கள் தோன்றியவாறு இவர்கள் இன்று என் கையில் சிக்கினார்கள். குதிரைகளை சரியாக இழுத்து பிடித்து இவர்களை நான் யமலோகம் அனுப்பப் போகிறேன் என்றான். இவ்வாறு சொல்லிவிட்டு வில்லை வளைத்து துரியோதனன் மேல் பல அம்புகளை செலுத்தினான். துரியோதனனுக்கு கவசம் இல்லையேல் மாண்டிருப்பான். அன்று பீமன் துரியோதனுடைய தம்பிகள் எண்மரை வதம் செய்தான். துரியோதனனும் பல பாணங்களை பீமன் மேல் செலுத்தினான். பீமன் பிடித்திருந்த வில்லை துரியோதனன் ஒரு அம்பை செலுத்தி ஒடித்தான். உடனே பீமன் வேறொரு வில்லை எடுத்து அதில் கத்தியை போன்ற அம்பை தொடுத்து துரியோதனுடைய வில் அரிப்ப அறுபட்டு கீழே விழுமாறு செய்தான். துரியோதனனும் வேறொரு வில்லை எடுத்து கோரமான ஒரு பாணத்தை எடுத்து நன்றாக குறிபார்த்து பீமனை நடுமார்பில் அடித்தான். அதன் வேகத்தால் பீமன் மூர்ச்சையடைந்து உட்கார்ந்தான். அதை பார்த்த பாண்டவ வீரர்கள் அபிமன்யு முதலானவர்கள் துரியோதனன் மேல் சரமாரி பொழிந்தார்கள். தகப்பனாரின் நிலைமையைக் கண்டு கடோத்கஜனுக்கு கோபம் மேலிட்டு பெரும் போர் துவக்கினான். அந்த போரை கௌரவ படையினால் தாங்க முடியவில்லை. அதை பார்த்து பீஷ்மர், இந்த அரக்கனோடு இன்று நாம் யுத்தம் செய்ய முடியாது. நம்முடைய சேனை களைத்து போயிருக்கிறது. அஸ்தமன காலமும் ஆயிற்று. அரக்கர்களுக்கோ இருட்டே பலம் தரும். நாளைய தினம் பார்ப்போம் என்று துரோணருக்கு சொல்லிவிட்டு சேனையை திருப்பினார். துரியோதனன் தன் சகோதரர்களில் பலரை இழந்த துக்கத்தால் பீடிக்கப்பட்டு கண்களில் நீர் ததும்ப பாசறையில் உட்கார்ந்து ஆழ்ந்து சிந்திக்கலானான்.
போரில் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சஞ்சயன் அவ்வப்போது சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரன், அப்பா சஞ்சயா, என்னை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள் என்றே எப்போதும் சொல்லி வருகிறாயே, எனக்கு மிகவும் துக்கம் உண்டாகிறது. எந்த உபாயம் செய்து நம்மவர்கள் ஜெயிக்கப் போகிறார்கள்? எனக்கு தாங்க முடியாத பயமாக இருக்கிறதே. முயற்சியை காட்டிலும் விதியே பெரிது போலிருக்கிறது என்றான். அதை கேட்டதும் சஞ்சயன், அரசனே, இந்த அநியாயம் உம்முடைய காரியமே அல்லவா? மனக்கலக்கமடையாமல் உறுதியான மனத்துடன் நிகழ்ச்சிகளை கேட்க வேண்டும் என்றான். விதுரனுடைய வாக்கியங்கள் நிச்சயமாகி வருகின்றன என்று திருதராஷ்டிர மகாராஜன் சொல்லிக்கொண்டு பெரும் துயரத்தில் மூழ்கினான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.